Chennai கிண்டி பகுதியில் நேற்று இரவு இருசக்கர வாகனம் மின்கம்பத்தில் மோதி இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த போரூர் ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த பரமேஸ்வரன், 24 வயது, சென்னை அண்ணா சாலையில் உள்ள பஜாஜ் பைனான்ஸ் நிறுவனத்தில் சேல்ஸ்மேனாக பணிபுரிந்து வந்தார். நேற்று இரவு தனது பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். கத்திப்பாரா மேம்பாலம் அருகே பட்ரோட்டில் சென்றபோது முன்னால் சென்ற ஆட்டோவை முந்திச் செல்ல முயன்றுள்ளார். அப்போது அதிவேகத்தால் கட்டுப்பாட்டை இழந்த அவரது இருசக்கர வாகனம் சாலையின் நடுவில் இருந்த மின்கம்பத்தில் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் பரமேஸ்வரன் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் இருந்து வீட்டிலிருந்து வந்த உறவினர்கள் சாலையில் கதறி அழுவது காண்போரை கலங்கடித்து செய்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போக்குவரத்து போலீசார் அவரது உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்பட்டது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எம் யாசர் அலி, Tamilnadu Today Chennai செய்தியாளர், ஒளிப்பதிவாளர் கே ராஜேஷ்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.